ஹல்லேலூயா. அன்பர்களே, நம்முடைய ஆண்டவராய் Jesus Christ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கன்னிமரியாளின் மகனாக பிறந்தார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுத்தருகின்றது. இதை நாம் நம்புகின்றோம், மற்றவர்களுக்கு பிரச்சாரமும் செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் சில குழப்பவாதிகள் ஆண்டவராய் Jesus Christ கிளியோபாட்ராவுக்கு மகனாக பிறந்தார் என்ற புனைக்கதையை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அவர்கள் ஜூலியஸ் சீசருக்கும் கிளியோபாட்ராவுக்கும் மகனாக பிறந்த செசேரியன் தான் Jesus Christ என்ற அப்பட்டமான புனைக்கதையை அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பரிசுத்த வேதாகமத்தை கொச்சைப்படுத்த வேண்டும், இயேசு கிறிஸ்துவை வசை பாட வேண்டும் என்கிறதான நோக்கத்தின் அடிப்படையில் சற்றேனும் வரலாற்று புரிதல் இல்லாமல் அல்லது வரலாற்றை ஆராய்ச்சி செய்யாமல் இது போன்ற கட்டுக்கதைகளை அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வரலாற்றை அல்லது ஒரு வரலாற்றில் வாழ்ந்த நபரை நாம் உண்மையானவரா போலியானவரா என்று ஆய்வு செய்ய வேண்டுமென்றால் அவரது சமகாலத்தில் வாழ்ந்த மற்ற நபர்களுடைய வரலாற்றை ஒப்பிட்டு பார்க்கும்போது தெளிவான ஒரு புரிதல் நமக்கு கிடைக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. அப்படி என்று சொன்னால் ஆண்டவராகிய Jesus Christ வாழ்ந்த காலகட்டத்தில் அவரது சமகாலத்தவராக வாழ்ந்த நபர்களை நாம் ஆய்வு செய்யும் போது இயேசு கிறிஸ்துவை பற்றியதான உண்மைகளும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. பரிசுத்த வேதாகமம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சமகாலத்தவர்களாக பல நபர்களை பற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களில் முக்கியமானவர்களாக Herod என்று சொல்லக்கூடிய நபரை பற்றி பரிசுத்த வேதாகமம் சொல்லித் தருகின்றது. குறிப்பாக மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை பார்க்கும்போது Herod இன் காலத்தில் ஆண்டவராய் Jesus Christ பூமியில் பிறந்தார் என்ற செய்தியை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அதைத் தொடர்ந்து லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கும்போது அகஸ்துராயன் என்று சொல்லக்கூடிய அகஸ்டஸ் சீசருடைய காலகட்டத்தில் ஆண்டவராய் Jesus Christ இந்த பூமியில் வாழ்ந்தார் என்ற செய்தியும் நமக்கு அங்கே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து அதே காலகட்டத்தில் அபிலேன் என்று சொல்லக்கூடிய பகுதியினுடைய காற்பங்கு தேசாதிபதியாக லிசானியு என்று சொல்லக்கூடிய ஆட்சியாளர் இருந்த வரலாற்றை லூக்கா மூன்றாம் அதிகாரம் ஒன்றும் இரண்டும் வசனங்களில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து திபேரியு ராயன் என்று சொல்லக்கூடிய திபேரியு சீசரை பற்றியும் பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக தெளிவான வரலாற்றை தருகிறது. மேலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய காலகட்டத்தில் எருசலேம் தேவாலயத்தினுடைய பிரதான ஆசாரியர்களாக அன்னாவும் காய்பாவும் ஊழியம் செய்தார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லித் தருகின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசாரணை செய்து அவரை சிலுவை சாவுக்கு ஒப்பு கொடுத்ததான Pontius Pilate வை பற்றிய வரலாற்றையும் பரிசுத்த வேதாகமம் திட்டவட்டமாக நமக்கு சொல்லித் தருகின்றது. இத்தனை சமகாலத்தவர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய காலகட்டத்தில் வாழ்ந்தார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லித் தருகின்றது. உலக வரலாறும் இது உண்மை என்று ஆமோதிக்கின்றது. இனி நாம் ஒவ்வொன்றாக இவருடைய காலகட்டத்தை நாம் தியானிக்க இருக்கின்றோம். முதலாவதாக Herod. ஏற்கனவே குறிப்பிட்டது போல மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இந்த Herod வின் காலத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனிதனாக பிறந்தார் என்று வேதாகமம் நமக்கு சொல்லித் தருகின்றது. Herod என்ற பெயர் ஒரு பல நபர்களை உள்ளடக்கிய பெயராக காணப்படுகின்றது. பல ஏரோதுக்கள் அந்த காலகட்டத்திலே காணப்பட்டார்கள். குறிப்பாக பெரிய Herod என்று சொல்லக்கூடிய அந்த Herod தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்தபோது இந்த காற்பங்கு தேசாதிபதியாக அவர் செயல்பட்டார் என்று நாம் வரலாற்றிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். வேதாகமம் திட்ட திட்டமும் தெளிவுமாக அதை நமக்கு சொல்லித் தருகின்றது. இவருடைய காலகட்டத்தை பற்றி நாம் பரிசோதித்தோம் என்று சொன்னால், கிறிஸ்துவுக்கு முன் முப்பத்தி ஏழாவது ஆண்டு முதல் கிறிஸ்துவுக்கு முன் நான்காவது ஆண்டு வரையிலும் இவர் வாழ்ந்திருந்தார் என்று வரலாறு நமக்கு சொல்லித் தருகின்றது. இவரது காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று நான் குறிப்பிட்டேன். மேலும் இந்த பெரிய Herod என்ன செய்தார் என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை படுகொலை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார் என்று வேதத்திலிருந்து நாம் பார்க்கின்றோம். இவரது காலகட்டத்தில் இவர் என்ன செய்தார் என்று சொன்னால், ரெண்டு வயதுக்குட்பட்ட அத்தனை ஆண் குழந்தைகளையும் படுகொலை செய்வதற்கான ஆணையை பிறப்பித்தார் என்று வேதாகமத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். அப்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அழித்து விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்ட நபர்தான் இந்த பெரிய Herod என்று சொல்லக்கூடிய நபர். மேலும் இவர் கி கிமு நான்காவது ஆண்டு மரணம் அடைந்தார் என்று வேதாகம் வேதாகமத்தில் அல்ல மற்றபடி நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற வரலாற்றின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த பெரிய ஏரோதுவினுடைய காலகட்டத்தில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இரண்டு வயதுக்கு உட்பட்ட அத்தனை குழந்தைகளையும் படுகொலை செய்தார் என்று பார்க்கின்றோம். அப்படி என்று சொன்னால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிமு ஆறாம் நூற்றாண்டில் பிறந்திருக்க வேண்டும். பிசி ஆறாம் ஆறாம் நூற்றாண்டில் இல்லை, சாரி, கிமு ஆறாவது ஆண்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்க வேண்டும். ஆறுக்கும் நான்குக்கும் இடைப்பட்ட அந்த காலகட்டத்தில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், தொடர்ந்து நாம் வாசிக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்கும்போது அவருக்கு முப்பது வயதானது என்று வேதாகமம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு நிகழ்வுகளை வைத்து நாம் பரிசோதனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால், கிமு ஆறாவது ஆண்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருப்பார், பிறந்திருக்க வேண்டும். தொடர்ந்து நாம் பார்க்கும்போது அகஸ்துராயன் என்று சொல்லக்கூடிய அகஸ்டஸ் சீசர், இவரது காலகட்டத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் கிமு அறுபத்தி மூன்றாவது ஆண்டு முதல் கிபி பதினான்கு பதினான்காவது ஆண்டு வரையிலும் இந்த அகஸ்டஸ் சீசர் என்று சொல்லக்கூடிய அகஸ்துராயன் வாழ்ந்திருக்கின்றார். இவருடைய காலகட்டத்திலும் ஆண்டவராக Jesus Christ வாழ்ந்திருக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதைத் தொடர்ந்து திபேரியஸ் சீசர் என்று சொல்லக்கூடிய திபேரியு மன்னன் ரோமாபுரியை ஆட்சி செய்திருக்கின்றார். கிமு நாற்பத்தி இரண்டாவது ஆண்டில் இவர் பிறந்தார். கிபி இருபத்தி ஏழாவது ஆண்டு இவர் மரணமடைந்தார். இவருடைய காலகட்டத்தில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் நிகழ்ந்தது என்பதை நம்மால் பரி புரிந்து கொள்ள முடியும். அதோடு கூட அதைத் தொடர்ந்து ஆண்டவராகிய Jesus Christ உயிர்த்தெழுந்து விண்ணகம் சென்ற பின்பு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய ஆண்டவருடைய சீடர்களை மிகவும் துன்புறுத்திய மன்னராக இந்த திபேரியு மன்னன் திபேரியஸ் சீசர் காணப்பட்டார் என்று வரலாறு மிக தெளிவான பதிலை நமக்கு சொல்லித் தருகின்றது. தொடர்ந்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால் லூக்கா ரெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிரேனியு என்று சொல்லக்கூடிய ஆட்சியாளர், இந்த ஆட்சியாளருடைய காலகட்டத்தில் தான் குடிமதிப்பு எழுதப்பட்டது என்று சொல்ல சொல்லக்கூடிய அந்த வரலாறை நாம் பார்க்கின்றோம். Jesus Christ அவருடைய தாயாரும் அவருடைய தந்தையாரும் குடிமதிப்பு எழுதுவதற்காக அதை பதிவு செய்வதற்காக சென்றபோது அவர் பிறந்தார் என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கின்றோம். இவருடைய காலகட்டத்தில் ஆண்டவராக Jesus Christ பிறந்தார் என்பது நமக்கு மிக தெளிவான உண்மையாக காணப்படுகின்றது. மேலும் நாம் எல்லாரும் சொல்லக்கூடிய Pontius Pilate, நமக்கு பிடித்தாலும் சரி பிடிக்காவிட்டாலும் சரி நம்முடைய விசுவாச பிரமாணத்திலும் கூட இவருடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பொந்தியு பிலாத்துனுடைய காலத்தில் அவர் சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு என்ற செய்தியை என்ற அந்த அறிக்கையை நாம் சொல்லும்போது இந்த பிலாத்துனுடைய பெயரும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நியாய விசாரணை செய்தவர். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு மரண தீர்ப்பை கொடுத்தவர். ஒருபுறம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விடுவிக்க வேண்டும் என்ற நோக்கம் இருந்த போதிலும் கூட அன்றிருந்ததான அரசியல் மற்றும் மத அழுத்தத்தின் காரணமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இந்த பிலாத்து என்று சொல்லக்கூடிய ஆட்சியாளர் சிலுவை சாவுக்கு ஒப்பு கொடுத்தார். இவர் தேசாதிபதியாக இருந்த காலகட்டம் கிபி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஆறு வரை யூதேயாவை காற்பங்கு தேசாதிபதியாக இந்த பிலாத்து ஆட்சி புரிந்தார் என்று சொல்லி நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே இத்தனை நபர்களுடைய வரலாற்றையும் இத்தனை சமகாலத்தவர்களுடைய வரலாற்றையும் ஆய்வு செய்து நாம் பார்க்கும்போது முதலில் குறிப்பிட்டது போல ஆண்டவராய் Jesus Christ அந்த கிமு ஆறாவது ஆண்டில் அவர் பிறந்திருக்க வேண்டும் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த குழப்பவாதிகள் சொல்வது போல கிளியோபாட்ராவினுடைய காலகட்டத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் கிமு அறுபத்தி ஒன்பதில் இந்த Cleopatra என்று சொல்லக்கூடிய அரசி பிறந்தார்கள். அவருடைய பிறப்பின் போது அவருடைய பெற்றோர் எகிப்தை ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று சொல்லி அவர்களுக்கு ஏற்பட்ட மரணத்தின் நிமித்தமாக தனது பத்தொன்பதாவது வயதில் இந்த Cleopatra தன்னுடைய சகோதரனோடு கூட இணைந்து எகிப்தை ஆட்சி புரிய தொடங்குகின்றார்கள். சில நாட்களிலேயே அந்த சகோதரன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய ஆதரவாளர்களோடு கூட இணைந்து கிளியோபாட்ராவை எகிப்தை விட்டு சிரியாவுக்கு துரத்தினார் என்று வரலாறு பதிவு செய்திருக்கின்றது. தொடர்ந்து இடைப்பட்ட காலங்களில் தன்னுடைய அரியணையை காப்பாற்றுவதற்காக இந்த Cleopatra பல்வேறு சதி செயல்களை செய்திருக்கின்றார்கள். பல்வேறு இயற்கைக்கு மாறான காரியங்களை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். பல்வேறு வகையான காதல்கள், அது சம்பந்தமாக ஏற்பட்ட முரண்பாடுகள், பல்வேறு பிரச்சனைகளை இவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இறுதியில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், கிமு முப்பதாவது ஆண்டில் இந்த Cleopatra தற்கொலை செய்து இறந்து போனார்கள். கிமு அதாவது பிசி முப்பதாவது ஆண்டிலே இறந்து போன ஒரு நபர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய தாயாக பதிவு செய்யும் போது அதில் மறைந்திருக்கக்கூடிய வக்கிரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை எப்படியாவது கொச்சைப்படுத்த வேண்டும், பைபிளை விமர்சனம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கடவுள் மறுப்பாளர்களும் குழப்பவாதிகளும் இப்படிப்பட்ட பொய்க்கதைகளை கூறும்போது பரிசுத்த வேதாகமம் நமக்கு திட்டவட்டமான செய்திகளை தருகின்றது. வரலாற்று ரீதியாகவும் அது நிரூபிக்கப்படுகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. பரிசுத்த வேதாகமம் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரியாளுக்கு மகனாக பிறந்தார் என்று சொல்ல சொல்லி சொல்லித் தருகின்றது. அது மிகவும் வரலாற்று ரீதியான உண்மை என்று வேதாகமம் நமக்கு கற்றுத்தருகின்றது. மத்தேயு எழுதின நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்தில் பார்க்கும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி அந்த காலத்தில் கூடியிருந்ததான பரிசேயர்கள், சதுசேயர்கள், அவருடைய விமர்சகர்கள், மற்ற ஜனங்களெல்லாம் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா என்று அவர்கள் பிரச்சாரம் செய்திருக்கின்றார்கள். அல்லது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர்கள் பேசியிருக்கின்றார்கள், இவன் தாய் மரியாள் அல்லவா என்பதாக. மார்க் எழுதின நற்செய்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் பார்க்கும்போது, இவன் மரியாளுடைய குமாரன் அல்லவா, மரியாளுடைய மகன் அல்லவா என்று அந்த ஜனங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொன்னதை வேதாகமம் நமக்கு மிக தெளிவாக பதிவு செய்து தந்திருக்கின்றது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த குழப்பவாதிகள் சொல்வது போல பரிசுத்த வேதாகமம் கட்டுக்கதை அல்ல. பரிசுத்த வேதாகமம் உண்மையை சொல்லுகின்றது. மாறாக நாத்திகர்களும் ஆண்டவருக்கு எதிராக செயல்படுகிறவர்களும் பைபிள் விமர்சகர்களும் தான் கட்டுக்கதைகளை பொய்யாக பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை நாம் அறிந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே வரலாற்றில் வாழ்ந்தார், உண்மையாகவே அவர் உலக இரட்சகர் என்பதை மற்றவர்களுக்கு நாம் எடுத்துச் சொல்வோம். அதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.